உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான தக்காளி பஜ்ஜி வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். தக்காளி வந்து ஒரு 20 தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 எடுத்து இது மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கிக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு உளுந்து இது தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து மிளகா வந்து ஒரு 3 எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து 1 எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 10 போல் இந்த மாதிரி இலை எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை உங்கள் கைப்பளவு எடுத்து அதை பொடியாக நறுக்கிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி பஜ்ஜி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து தக்காளி பஜ்ஜிக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த குக்கரை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த நல்லெண்ணெய் எல்லாத்தையும் வந்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கடுகு உளுந்து எடுத்துருந்தோம் பாருங்கள், அதை இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது வெந்தயத்தையும் இதோட சேர்த்துருங்க. இது ரெண்டும் வந்து கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம கடுகு உளுந்து வெந்தயம் எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்க, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் எடுத்திருந்தோம் பாருங்க, இந்த வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை அது இதோட சேர்த்துக்கோங்க. மிளகாவை இது மாதிரி கிள்ளி போட்டிருக்கேன். பச்சை மிளகாயும் ரெண்டாக அரிஞ்சு போட்டிருக்கேன், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இது பூண்டை வந்து தோல் நீக்கிட்டு இது மாதிரி ரெண்டு ரெண்டாக சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது தக்காளியை வந்து இங்கே பாருங்க, இது நாலாக வந்து கட் பண்ணியிருக்கேன், இதையும் வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது உப்பு, இதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு இதை ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தக்காளி எல்லாத்தையும் வந்து இது மாதிரி கரண்டியை விட்டு நல்லா கிளறிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. இங்கே பாருங்கள், தக்காளியிலேருந்தே நமக்கு வந்து இங்கே பாருங்கள், இப்போ இதுலேருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்க. இது மாதிரி தண்ணி வரும், அதனால் தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. 4 விசில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம தக்காளி பஜ்ஜிக்கு வந்து குக்கரில் வந்து தக்காளி எல்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள். இப்போ 4 விசில் வந்து விசிலும் அடங்கிடுச்சு. இப்போ இதை நான் திறந்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றாமே இங்கே பாருங்கள் தக்காளி தண்ணியெல்லாம் வந்து வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி வந்திருக்குல்ல. இந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்துக்கணும். இந்த தக்காளியை வந்து இன்னொரு ஏனத்தில் நான் மாற்றிட்டு அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். தக்காளி பஜ்ஜிக்கு வந்து ஒரு தக்காளியை வந்து வேறு ஏனத்தில் நான் மாற்றிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், அதே மாதிரி தண்ணியை வந்து தனியாக அது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி மத்து உங்கள் மத்து இருக்கு உங்கள் வீட்டிலலாம், இந்த மத்தால் இதை வந்து நல்லா கடைஞ்சிக்கணும். நான் இதை நல்லா கடைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், தக்காளியை வந்து நல்லா கடைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து தண்ணி எடுத்துருந்தேன் பாருங்கள். இந்த தக்காளியை தண்ணியை வந்து இதோட ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை வந்து நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன் பாருங்கள், இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சுவையான டேஸ்டான தக்காளி பஜ்ஜி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.